எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுங்க, யார் யார் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதே மாதிரி எதெல்லாம் இவங்களுக்கு சாதகமா இருக்கு, குறிப்பா இந்த ஆண்டு இவங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்துடலாம் வாங்க. ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமா வரும். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு சுக்கிரன், அதே மாதிரி ரோகிணி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சரிங்களா? ஸோ இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டு துவக்கத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல இருந்து அதன் பிறகு வக்ர நிவர்த்தி ஆகி ஜூன் மாதம் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். சரிங்களா? அப்போ முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் 10ஆம் இடம் இரண்டுமே வலுப்பெற்ற அமைப்பில் இருக்கிறதுனால வெளி இடங்கள், வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி, வெளிநாடு சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி பழக்க வைக்கும். அப்போ யாரெல்லாம் வந்து அப்ராட் போறதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த 2026 துவக்கம் வந்து சாதகமா இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோடு வெளியே போயிட்டு வர்றது, அதே மாதிரி வேலை ரீதியா ஒரு தொழில் ரீதியா ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து வெளியே பயணங்களை அதிகமாக மேற்கொள்றது, இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாவது, ராசிக்கு 6ஆம் இடம் ராசிக்கு 10ஆம் இடம் இரண்டுமே குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். நீங்க பேங்க்ல வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா லோன் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடன் வாங்கி அதன் மூலமாக வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கடந்த சில காலங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் அல்லது நிலம் வாங்குறதுக்கான, வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகள் நீங்க எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா அதுல ஒரு தடை அப்படின்றது இருந்துகிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? ஆனா அந்த அத்தகைய தடைகள் தற்போது விலகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம கல்வியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மந்தத்தனத்தை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுத்துருக்கும். சரிங்களா? அதாவது எப்ப பார்த்தாலும் ஃபோன் நோண்டிட்டே இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் கேம் விளையாடிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈடுபாடை மிகைப்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ அதெல்லாம் இனி வரும், அதாவது இந்த 2026 இரண்டாவது பகுதியிலிருந்து கண்டிப்பாக மாறும். சரிங்களா? நல்ல மாற்றங்களை படிப்புல நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பகுதி நல்லா இருக்குங்க. சரிங்களா? ராசிக்கு 7ஆம் இடத்தையும் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக திருமண வாழ்க்கை 2026 இரண்டாவது பகுதி ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒரு அன்பு, ஒரு புரிதல், ஒரு பாசம் சார்ந்த விஷயங்கள் மிகையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களால் ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. கூட்டுத்தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. சரிங்களா? நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. மனசுக்கு பிடித்த நபரை வந்து கரம் பிடிக்கின்ற ஒரு அமைப்பை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம லாபஸ்தானம் வலுக்குதுங்க. சரிங்களா? லாபஸ்தானத்துல சனி அமர்ந்து அந்த சனிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால நிச்சயமாக 2026 இரண்டாவது பருவம் உங்களுடைய வாழ்க்கையில வருமானம் அதிகரிக்கும். மனைவியால் கணவனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்க இப்ப இருக்கிற வருமானத்தை விட, இப்ப வந்துட்டு இருக்க வருமானத்தை விட உங்களுக்கு இதை விட கொஞ்சம் அதிகமான வருமானம் கண்டிப்பாக 2026 கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கையை வந்து கொணலாகி போனவங்களுக்கு இரண்டாம் திருமணத்துக்காக நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது சார்ந்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியும். வியாபாரம் நன்றாக இருக்கும். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த ஜீவன அமைப்புகள் எல்லாத்துக்குமே 2026 சிறப்பாக இருக்குங்க. குறிப்பா இரண்டாவது ஜூன் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல அப்படியே வசந்த காற்று உங்க பக்கம் வீச ஆரம்பிக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீச ஆரம்பிக்கும். நல்ல முன்னேற்றங்கள், நல்ல லாபம், முயற்சிக்கு தகுந்த லாபங்கள், முயற்சிக்கு தகுந்த வெற்றிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மாணவ மாணவர்களுக்கும் சிறப்பா இருக்கு. குடும்ப வாழ்க்கைக்கும் ரெண்டாவது பகுதி ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கும் போது அளவுக்கு மீறி வாங்காதீங்க. அளவோட வாங்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, சுகஸ்தானத்துல கேது இருக்காருங்க. நான்காம் இடத்துல கேது இருக்கனால கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அலைச்சல் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குறிப்பா வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டாஸ்க் அதிகமா இருக்கிற இடத்துல கொஞ்சம் வேலை பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்களை போடுற மாதிரி இருக்கும். குறிப்பா பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது பகுதி தான் மெல்ல மெல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள வருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தையும் லாபத்தையும் நிச்சயமாக பார்க்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் நல்லா இருக்கிறனால மனைவி அல்லது கணவன் மூலமாக நல்ல உதவிகள், குறிப்பா பொருளாதார ரீதியாக பணம் சார்ந்த விஷயங்கள உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, சனி பகவானும் ராகுவும் நல்லா இருக்கனால அந்நிய மொழி பேசும் நபர்கள், அந்நிய மதம் சார்ந்த நபர்களால் அல்லது உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்களால் உங்களுக்கு நிச்சயமாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க மூலமாக கிடைக்கின்ற உதவிகளானது கண்டிப்பாக, அதாவது ஒரு அவசரத்துக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும் உங்களுக்கு அவங்களால. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் ரெண்டாவது பகுதியில் குறையுங்க. அதே மாதிரி முதல் பகுதியில் எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இரண்டாவது பகுதி ரொம்ப நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கக்கூடிய அந்த பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்களும் இரண்டாவது பகுதியில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.